உங்க அம்மா உங்க அப்பாவை முந்தானையில முடிச்சு வச்சுக்கலாம், அது தப்பு இல்லை. உங்க அக்கா அவங்க உங்க மச்சானை முந்தானையில முடிச்சு வச்சுக்கலாம், அது தப்பு இல்லை. நாங்க எங்க புருஷனை முந்தானையில முடிச்சு வச்சா என்ன தப்புங்கிறனா?
கரெக்டான கேள்வி இது. பெத்த தாய்கிட்ட போய் கேளுங்க. ஏம்மா உன் மகளை கட்டி கொடுத்தீங்க மேச்சேரியில எப்படி இருக்கு?
ம்
என் மகளுக்கு என்ன குறை?
ம்
என் மருமையை என் மக கிழிச்ச கோட்டை தாண்ட மாட்டார். ஏம்மா உன் மயனுக்கு ஓமலூர்ல இருந்து பொண்ணு எடுத்திய உன் மருமக எப்படி? அவதான் வந்த உடனே என் மயனை புடிச்சு வச்சுக்கிட்டாலே, முந்தானையில முடிச்சு வச்சுக்கிட்டாலே, இவங்க மருமக மக மட்டும் வளைச்சு போட்டுக்கிட்டாலே, இவங்க மருமக இடிச்சு போட்டுக்கிட்டா.
ம் பேசலாமா சார்?
இதானே அன்னைக்கு
சார், தாய்ங்கிறவ பத்தி இருந்தா உங்களை பத்து மாசம் சுமந்தான்னு வச்சுப்போம். நாங்க உங்களை பத்து மாசம் சுமந்த உங்க தாய்கிட்ட இருந்து நாங்க தாம்பத்தியம் இருந்து உங்களை குழந்தை மாதிரி பாத்துக்கிறோம்ல. சார், தாம்பத்தியம்னா என்ன?
தாம்பத்தியம்னா
மஞ்சுளா, தாம்பத்தியம்னா என்ன ஃபர்ஸ்ட் சார் சொல்லுங்க. நீங்க
தாம்பத்தியங்கிறது எங்களுக்கு தெரியும்.
சொல்லுங்க என்ன ஃபர்ஸ்ட்?
தாம்பத்தியம் என்பது இது ஊறுகாய் கிடைக்காம இது
ஹலோ, தாம்பத்தியம்னா என்னன்னு சொல்றேன்.
இது குடும்பம் நடத்துறது.
அது கிடையாது சார். ஒரு அம்மா ஒரு குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்கும்போது எவ்வளவு பத்தியம் இருக்கிறா, பிடிச்சதெல்லாம் பிடிக்காம சாப்பிடாம இருந்து பத்தியமா பால் கொடுப்பல்ல, அதே மாதிரிதான் தாம்பத்தியம் என்பது தான் பத்தியம் இருக்கு. புருஷனுக்கு காய்ச்சல்னு வச்சுங்க, அவ புருஷனுக்கு கஞ்சி கொடுத்தா அவளும் கஞ்சி குடிப்பா. உங்களாட்ட பாலாட்டில் உட்காந்து பீர் அடிக்க மாட்டான்.
உண்மையிலே இது உண்மை சார், உண்மை.
ஒரு கை தட்டுங்கக்கா பெண்களா. ஆமா,
ஆனா இன்னைக்கு இருக்க பொண்டாட்டி நல்லா இருக்காளா?
ஏன் நல்லா தானே இருக்கு.
ஒண்ணு இல்லை சார். எங்க அம்மா போன வாரம் ஒரு கல்யாணத்துக்கு போச்சு. அவ சொல்றா மறுநாள் நான் இந்த கல்யாணத்துக்கு நான் தான் போவேன், போட்டி போடுறான். எங்க அம்மா போன வாரம் ஒரு விசேஷத்துக்கு போச்சு, இந்த வாரம் நான் போவேங்கிறான். போன வாரம் எங்க அம்மா ஒரு சாவு வீட்டுக்கு போச்சு, இந்த வாரம் சொல்றான் நான் சாவு வீட்டுக்கு தான் போவேன்னா. உனக்கு ஒப்பாரி அழுக தெரியாது வேணாம் அப்படின்னு சொன்னேன்.
ம்
கேட்கலாம் இல்லையா? நான் ஒப்பாரி அழுகுவேன்னு சொல்லி டச்சு போகணும்ல, யூடியூப்பில் ஒப்பாரின்னு பதிவு பண்ணி ஜாக்கெட்டில் போட்டுக்கிட்டு போய் அழுதுகிட்டு இருக்கா.
ம்
அழுதுகிட்டு கையில் டாய்புலுக்கு போட்டு அமுக்குனதுல பாட்டு மாறி அந்த காக்கா கொண்ட காரி ரெண்டக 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 சாவு வீடே ஒரே குழப்பமா போச்சு. யாரு அவன் சாவு வீட்டில் விட்டு அந்த காக்கா கொண்டக்காரி பாட்டை போட்டதுன்னு இவ்வளவு குழப்பத்தை நீங்க தானே உண்டு பண்றீங்க.
சார், குழப்பத்தை உருவாக்குறது நாங்க கிடையாது, அத முதல்ல தெரிஞ்சுங்க சார். கல்யாணத்துக்கு முன்னாடி உங்க அம்மா கூட தானே இருந்தீங்க.
ஆமா,
அப்புறம் ஏன் விளக்கேத்த ஒரு பெண்ணு வேணும், விளக்கேத்த ஒரு பொண்ணு வேணும், ஏன் ஏற்கனவே இருட்டு வீட்டுல இருந்தீங்க? சொல்லுங்க சார்.
அப்பதானே குடும்ப விருத்தி அடையும்.
விருத்தி அடையறதுக்கு தானே நாங்க வேணும். உங்க அம்மா கூட இருந்தா குடும்பம் விருத்தி ஆகுமா?
ஆகாது.
தலைமுறைங்கிறது யாரால தலைக்குது?
யாரால சார் தலைக்குது?
வர்ற மருமகளால தலைக்குது.
அப்ப தாயா தாரமா?
தாயா தாரமா?
தாயா தாரமா?
தாரம்
தாரம் சார். அன்பை தாரம், பண்பை தாரம், பாசத்தை தாரம், முத்தத்தை தாரம், நகநட்டெல்லாம் கழட்டி தாரம், உங்களுக்கு பிள்ளைய பெத்து தாரம், அதுக்கு பேர் தான் தாரம்.
அன்ப தாரம், பண்ப தாரம், பாசத்தை தாரம், தாரம். ஓஹோ, அதனால தாரம் இல்லை.
ம்
ஏன் தெரியுமா உங்களுக்கு தாரம் பேர் வச்சான்?
அப்புறம் எப்படி
இப்ப நான் சொல்றேன், கைதட்டு வரும் பாரு. கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் எங்க அப்பா ஆத்தால விட்டு தாரம், எங்க அண்ணன் தம்பியை விட்டு தாரம், எங்க அக்கா தங்கச்சியை விட்டு தாரம், எங்க சொந்த பந்தத்தை பூரா விட்டு தாரம். அதனாலதான் உங்களுக்கு பேரு தாரம் தாரம். கடைசியா கடையில போய் தாரம், triple X rum, Bacardi rum, diamond rum. அதனால உங்களுக்கு பேர் தாரம் ஒன் ஃபார்ட்டி டைமண்ட்.
சார்? ஒரு நிமிஷம் சார். உங்க மூணு பேர் கல்யாணம் ஆகலல்ல தம்பி, இங்கிட்டு பாருங்க.
ஏன் நீ என்ன பொண்ணு வாக்க துவைக்க போறியா?
உங்களுக்கு கல்யாணம் ஆகல, அங்க ஒரு ரவுண்டானாவுக்கு கல்யாணம் ஆகல, எல்லாம் தாடி தம்பட்டையோட இருக்குது. ஒரு பொண்ணு வரட்டும், ஹேர் ஸ்டைல் பாருங்க, பரட்ட தலையா இருக்கு. இதே பொண்ணு வரட்டும், எப்படி இருப்பா? அப்படி மஞ்சுநாதன் பாரு, வாக்கெடுத்து எதுக்கு சீவிருக்காரு?
எப்படி இருப்பான்?
பொண்டாட்டி வந்ததுக்கு அப்புறம்.
ரைட்டு. இப்போ எனக்கு கல்யாணம் பண்ண முன்னாடி மண்டை பூரா முடியா இருந்துச்சு.
ஆமா,
இப்போ கல்யாணம் பண்ணிட்டேன், இந்த சொட்டை விழுந்துருச்சு. ஏன் தெரியுமா கல்யாணம் ஆம்பளைக்கு பூரா சொட்டை விழுகுது?
ஏ
ஏன் தெரியுமா கல்யாணம் ஆம்பளைக்கு சொட்டை விழுகுது?
ஏ
இந்த பொண்ணை பற்றி வச்சிருக்கேன் பூரா. நான் வயிற்றுல நெருப்பை கட்டிக்கிட்டு இருக்கேன், நான் வயிற்றுல நெருப்பை கட்டிக்கிட்டு இருக்கேன். என்னைக்கு எவன் தலையிலாவது ஏற்றி வைக்கிறோன்னா அன்னைக்கு தான் என் வயிற்று வலிவும் நம்ம தலையில ஏற்றி வச்சு தான் ஆம்பளைகளுக்கு பூரா சொட்டை விழுகுது.
சார், நிறைய ஆண்கள் கல்யாணம் பண்ணாத இருக்கீங்க. கல்யாணம் ஒண்ணு பண்றதுக்கு முன்னாடி பொண்ணு பார்க்கன்னு ஒண்ணு போவீங்க.
ஆ
பொண்ணு பார்க்க போகும்போது பொண்ணு குண்டா இருக்குன்னு வேணான்னு சொல்லிட்டு வராதீங்க.
ஏன்?
ஏன்? பத்து வருஷம் கழிச்சு குண்டாதான் ஆக போறோம். அதுக்கு குண்டான பொண்ணை கட்டிக்கிட்டு போயிட்டே இருங்கிறேனா.
ஓஹோ, அதைத்தான் நாங்களும் சொல்றோம்.
என்னது
நாங்க பொண்ணு பார்க்க வரும்போது மாப்பிள்ளைக்கு சொட்டையா இருக்குன்னு வேணாம்னு சொல்லிடாதீங்க. பத்து வருஷம் கழிச்சு அவன் சொட்டையா தான் போக போறேன், எங்களை கட்டிக்கங்க.
சார் இவ்வளவு பேசுறீங்கல்ல சார், நீங்க நிறைய ஆண்கள் வந்திருக்காங்க சார். அம்மா தான் முக்கியம் மஞ்சுநாதன் பேசிருக்காங்க, அடுத்து பேச இருக்காங்க சார். நான் கேட்கிறேன், வெறும் இட்லிய எல்லா ஆண்களும் சாப்பிட்டு பாருங்க. வெறும் இட்லியை சாப்பிடுங்க ரெண்டு பேரும், சுவையா இருக்குமா?
சாப்பிட முடியாது, டேஸ்டா இருக்காது.
சாப்பிட முடியாது, அமுட்டும். இட்லிங்கிறது புருஷ மாதிரி, சட்டினிங்கிறது பொண்டாட்டி மாதிரி.
ஓஹோ,
எப்படி இட்லிக்கு சட்டினி சுவை சேர்க்குதோ ஒவ்வொரு குடும்பத்தையும் சுவை சேர்க்கிறது தாரங்கிற மனைவி. தட்டுக்கா கைய பெண்கள் எல்லாம் பாத்தீங்கல்ல?
ஆஹா, இட்லிங்கிறது புருஷ மாதி, சட்டினிங்கிறது பொண்டாட்டி மாதி.
புருஷன். ஆமா, உண்மை.
வெறும் இட்லியை சாப்பிட்டா டேஸ்டா இருக்காது, சட்னியை தொட்டு சாப்பிட்டா தான் டேஸ்டா இருக்கும்.
இருக்காது. ஆமா சார்.
சட்னிங்கிறது பொண்டாட்டி மாதிரி, அதான்டா சட்னி ஊசி போயிருது.
ம்
சிலர் பல சட்னி சாப்பிட்றான், தக்காளி சட்னி சாப்பிட்றான், புதினா சட்னி சாப்பிட்றான், மல்லி சட்னி சாப்பிட்றான். சிலர் சாம்பாரை பிணைகிறான், சிலர் பொடி வச்சு சாப்பிட்றான்.
சார், எங்க வீட்டுல எல்லாம் நான் ஒரு சட்னி தான் வைக்கிறேன்
நீ ஒரு சட்னி தான் வைக்கிற, உன் புருஷன் எத்தனை சட்னி சாப்பிட்றான்னு அவனை கேட்கணும்.
சார். அப்படிலாம் கை தட்டாதீங்க, நான் இங்க தான் நிக்கிறேன். என் மனசு பாண்டிச்சேரில மாமாவை சுத்தி சுத்தி வருது.
உன் மனசு சுத்துது, உன் புருஷன் எங்கே சுத்துறானோ?
சார், புருஷங்கிறது சோறு மாதிரி, சோறு மாதிரி புருஷன், சாப்பாடு மாதிரி, மனைவிங்கிற குழம்பு மாதிரி.
ஓஹோ, ஆ ஆ.
குழம்பு ஊத்துனாதானே குழச்சி அடிக்க முடியும். அப்படிதான் கணவன் மனைவி உறவு.
புருஷங்கிறது சோறு மாதிரி, பொண்டாட்டிங்கிறது குழம்பு மாதிரி.
ம் எஸ்.
நேற்று என்ன குழம்பு சாப்பிட்ட, இன்னைக்கு என்ன குழம்பு சாப்பிட்ட?
புளிக்குழம்பு, சாம்பார்.
நீனே ஒரு நாளைக்கு ஒரு குழம்பு சாப்பிட்றா இல்லை? நீனே சோத்துல ஒரு நாளைக்கு ஒரு குழம்பு சாப்பிட்றா இல்ல? அப்ப நான் ரசம் வரைக்கும் சாப்பிட்றது தப்பா?
சார்
ரைட்னா கை தட்டுங்க ஆம்பளைங்க. நம்ம என்ன வேணா சாப்பிடலாம், தண்ணி ஊத்தியே சாப்பிடுவோம் நம்ம.
சார் சார், மனைவி ரொம்ப குறை சொல்லாதீங்க. மனைவும் ஃபேனும் ஒண்ணு.
எப்படி?
அது ஃபேன் ஓடிக்கிட்டு இருக்கிற வரையும் தான் உங்களுடைய வாழ்க்கை குள்ளு குள்ளு குள்ளுன்னு இருக்கும். அந்த ஃபேன் நின்னுடுச்சுன்னு வச்சுங்க, உங்க வாழ்க்கை புழுங்கி போயிடும்.
நீ என்னன்னு மனைவி ஃபேனா இருந்தாலும் புருஷங்கிற ரெகுலேட்டர் இருந்தா தான் அது கரெக்டா சுத்து, இல்லைன்னா நின்றோம் தெரிஞ்சுக்க.
ரெகுலேட்டர் ஒர்க் பண்ணணும்னா கூட அந்த ஃபேன் ஓடணும் இல்லையா நடுவர்களே? அப்படி ஓடும்போது எப்படி இருக்கு தெரியுமா?
எப்படி இருக்கும்?
கணவன் மனைவியை நினைக்கணும்.
யார் மனைவிய?
ஆ, அவங்கவுங்க மனைவியை, கணவன் மனைவியை நினைக்கணும், மனைவி கணவனை மட்டும் நினைக்கணும்.
அவங்க உங்க மனைவியவா?
அது எப்படி இருக்கும் தெரியுமா?
ஓஹோ, எப்படி இருக்கும்?
என்ன நினைச்சேன் நான், என்ன நினைச்சேன், என் நெஞ்சுக்குள்ள ஒன்ன வச்சு தச்ச போது, உன்னை நினைச்சேன் நீ என்ன நினைச்சே, என் நெஞ்சுக்குள்ள ஒன்ன வச்சு தச்ச போது, சொக்கி தவிச்சே நான் சொக்கி தவிச்சே, என் சொக்க தங்கம் கிட்ட வந்தா துள்ளி குதிச்சே, சொக்கி தவிச்சே நான் சொக்கி தவிச்சே, என் சொக்க தங்கம் கிட்ட வந்தா துள்ளி குதிச்சே, குற்றால சாரலது கண்ணோடு ஊறி வர.
ஒன்ன நினைச்சேன் நான் ஒண்ணு நினைச்சேன், என் கண்ணுக்குள்ள ஒன்ன வச்சு தச்ச போது.
வாழ்க்கை அவ்வளவு சந்தோஷம் சார். சார், ஆயிரம் பெண்களை பார்த்த கண்ணதாசன் தன் மனைவியை வர்ணிச்சாரே சார். நீங்க வர்ணிச்சிருக்கீங்களா?
அவர் ஆயிரம் பேரை பார்த்தாரு வர்ணிச்சாரு. நான் எவ்வளவு பார்த்தேன் வர்ணிக்க?
ஒருத்தரை பார்த்திருக்கீங்கல்ல
அவ வர்ணிக்கிற மாதிரி இருந்தா நான் வர்ணிக்க மாட்டேனா?
சார்? மனைவியை வர்ணிக்கணும் சார். கண்ணதாசன் வர்ணிச்சார் சார் உங்க மனைவிய.
அப்படியா?
கண்ணதாசனுக்கு மூணாவது மனைவி தான் அவங்க.
ஓஹோ, எப்படி
அவங்களே வர்ணிச்சார் சார். எத்தனை பெண்கள் இந்த மண்ணில் பிறந்தன, சத்தியம் சம்சாரம் அவள் சாமி அவதாரம், அந்த பத்தினி கைகளால் பள்ளி கொண்டால் பக்தி பிரவாகம்னு கண்ணதாசன் வர்ணிச்சார்.
பிறந்த என்ன?
அதை பார்த்து என் மாமா முத்து வர்ணிச்சாருங்க.
உன் புருஷன் ஒண்ணு
மஞ்சு உன் மாப்பிள்ளை முத்து வர்ணிச்சாருங்க.
என்ன வர்ணிச்சாரு?
என்ன தெரியுமா? எல்லோருக்கும் உயிரெழுத்து ஆவில் தொடங்குகிறது, எல்லோருக்கும் உயிரெழுத்து ஆவில் தொடங்குகிறது, எனக்கு மட்டும் உயிரெழுத்து நீ என்று தொடங்குகிறதுன்னு சொன்னாருங்க
கட்டிங் போட்டிருப்பேன் போல உளறி இருக்கேன். எங்க ஊர்ல ஒருத்தன் காதல் கவிதை எழுதுனா, அன்பே நீ உயிர் எழுத்து, நான் மெய் எழுத்து, உங்க ஒப்பந்தான் ஆயுத எழுத்து, உங்க ஆத்தா விளங்காத துணை எழுத்து, இது என் தலையெழுத்துன்னு எழுதுனான்.
சார். எங்க வீட்டுக்காரர் கவிதை சொன்னார்.
என்ன சொன்னார்?
என் இதயம் இருப்பது என்னவோ எனக்குள் மட்டும்தான், என் இதயம் இருப்பது என்னவோ எனக்குள் மட்டும்தான், துடிப்பது என்னவோ உனக்காக மட்டும்தான் சொன்னார்.
எங்க ஊர்ல ஒருத்தன் காதல் கவிதை எழுதுனான் பாரு, செம்ம கவிதை.
என்னன்னு? என்ன சார்?
அன்பே என் இதயத்துக்குள் வா. அந்த புள்ளை செருப்பா கலட்டவா? என் இதயம் என்ன கோயிலா? சும்மா அப்படியே வந்து தர்க்க பொறுக்குன்னு போட்டு மிதி அப்படின்னா
எங்க வீட்டுக்காரர் ஒரு கவிதை சொன்னார்.
என்ன எழுதுனார்?
போன வாரம் நீ அஷ்டமி, இந்த வாரம் நீ நவமி, என் உயிரே நீ தான் கௌதமின்னு சொன்னார் சார்.
ஓ, ஆ முக்கா வாட்டர் போட்டேன். அப்போ எங்க ஊர்ல ஒருத்தன் எழுதுனா பாரு காதல் கவிதை. அன்பே, நான் உன்னை இன்முகத்தோடு தானே பார்த்தேன், நீ ஏன் ஏத்த விட்டு சமூகத்தோடு ஓடி போயிட்ட? இப்படி பல கவிதை நான் வச்சிருக்கேன்.
சார் அப்படி கணவன் மனைவி பார்த்து வர்ணிக்கணும். முதலிரவு அன்னைக்கு கையை பிடிக்கிறதுல இன்பம் இல்லை சார். காமம் வரும்பொழுது ஒரு பெண்ணை அணைப்பதை விட, காமம் வரும்பொழுது ஒரு பெண்ணை அணைப்பதை விட கண்ணீர் வரும்பொழுது ஒரு பெண்ணை அணைக்கணும் சார்.
நீ சொன்னான்னு சொல்லி நான் நேற்று போய் பிரச்சனை ஆகி போச்சுமா.
என்ன சார்?
நீ என்ன சொன்ன?
காமம் வரும்பொழுது ஒரு பெண்ணை அணைப்பதை விட கண்ணீர் வரும்பொழுது ஒரு பெண்ணை அணைக்கணும் சார்.
அப்படித்தாம்மா ஒரு அம்மா அழுதுட்டு இருந்துச்சு, போய் அணைச்சேன், திட்டுறாங்க.
நான் உங்க மனைவியை அணைக்க அப்படி உங்க
என் மனைவியவா? என் மனைவியை நான் ஒருபோதும் அணைக்க மாட்டேம்மா.
ஏ
அவ அணைக்கிற சைஸு கிடையாதும்மா. அன்னைக்கு நேற்று என் பொண்டாட்டியை பைக்கில் ஏற்றிக்கிட்டு போகிறேன், மேம்பாலத்தில் வண்டி ஏற முடியாமல் உரு உருங்குது. எதிர்த்த மாதிரி வந்தது கேட்குறான், என்ன சார் இவ்வளோ லோடு ஏற்றிக்கிட்டு எங்கே சார் கிளம்பிட்டியே அப்படின்னு கேட்குறான். ஐயா முன்வீலு டபக்கு டபக்குன்னு தூக்குது.
சார், தயவு செய்து மனைவிங்கிற உறவை குறையே சொல்லாதீங்க.
ஏ
தாயை கூட குறை சொல்ல உங்களுக்கு உரிமை இருக்கு, ஆனா தாரத்தை குறை சொல்ல உங்களுக்கு உரிமையே கிடையாது.
ஏ
ஆனா மனைவிங்கிற உறவு நாங்க எங்க வாழ்க்கையை வெறுக்கணும்னு வச்சீங்க, எங்கள்கிட்ட ஆயிரம் காரணம் இருக்கு, ஆயிரம் காரணம் இருக்கு சார்.
ஏ ஏ ஓஹோ ஆ
செத்து போகணும்னு நினைப்போம் சார், டெய்லி நினைப்போம், இவன் கூட வாழறத செத்து போகலாம், இவன் கூட வாழறத செத்து போகலாம் நினைப்போம் சார்.
ஆ ஆ ஆ
ஆனா வாழறதுக்கு என்ன தெரியுமா காரணம்?
ஆ.
நாங்க பெத்த ரெண்டு புள்ளதான் சார் இன்ன வரையும் உயிரோட இருக்கு.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.